ஆகாஷ்வாணி செய்திகள். வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். அறிவியல் ஆராய்ச்சிக்கு போதிய நிதி அளிப்பதற்கும் விஞ்ஞானிகளுக்கு வாய்ப்பளிப்பதற்கும் மத்திய அரசு உறுதிபூண்டிருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். நாட்டின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கு மத்திய மாநில அரசுகள் முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கேட்டுக் கொண்டுள்ளார். தேர்தல் சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை அனைத்துக் கட்சிகளும் வரவேற்று ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். தெலங்கானா மாநிலம் செவேலா அருகே இன்று நேரிட்ட சாலை விபத்தில் பத்தொன்பது பேர் உயிரிழந்தனர். தைவான் நாட்டை சீனா ஆக்கிரமித்தால் அதற்கான விளைவுகளை எதிர்கொள்ள நேரிடும் என்று அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். இனி விரிவான செய்திகள். அறிவியல் ஆராய்ச்சிக்கு போதிய நிதி அளிப்பதற்கும் விஞ்ஞானிகளுக்கு வாய்ப்பளிப்பதற்கும் மத்திய அரசு உறுதிபூண்டிருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று நடைபெற்ற ஆராய்ச்சி மற்றும் புதுமை கண்டுபிடிப்புகளுக்கான மாநாட்டில் உரையாற்றிய அவர், ஆராய்ச்சிக்கும் அறிவியல் வளர்ச்சிக்கும் உகந்த சூழலை இந்தியா உருவாக்கி வருவதாக தெரிவித்துள்ளார். நாட்டில் பெண்கள் அறிவியல் தொழில்நுட்பத் துறையில் இணைந்து வருவதில் பெருமிதம் கொள்வதாக பிரதமர் கூறினார். இந்நிகழ்ச்சியில் நாட்டின் அறிவியல் ஆராய்ச்சி மேம்பாட்டிற்காக ஒரு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான ஆராய்ச்சி, வளர்ச்சி மற்றும் புதிய கண்டுபிடிப்புகளுக்கான நிதியத்தையும் திரு நரேந்திர மோடி அறிவித்தார். நாட்டின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கு மத்திய மாநில அரசுகள் முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கேட்டுக் கொண்டுள்ளார். உத்தரகாண்ட் மாநிலம் அமைக்கப்பட்டதன் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவையொட்டி அம்மாநில சட்டப்பேரவையில் இன்று உரையாற்றிய அவர், நாட்டிலேயே முதன்மை மாநிலமாக உத்தரகாண்டை மாற்றுவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறினார். மத்திய மாநில அரசுகள் இணைந்து இம்மாநிலத்தை வளர்ச்சிப் பாதையில் கொண்டு செல்வதற்கான திட்டங்கள் செயல்படுத்தப்பட வேண்டியதன் அவசியத்தையும் திருமதி திரௌபதி முர்மு வலியுறுத்தினார். தேர்தல் ஆணையத்தின் சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தத்தின் மூலம் போலியான வாக்காளர்கள், இரட்டை வாக்காளர்கள், இறந்து போனவர்கள் தொடர்பான விவரங்களை கண்டறிந்து பட்டியலை சீரமைக்க முடியும் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். சென்னையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தம் காலத்தின் கட்டாயம் என்றும் இதை அனைத்துக் கட்சிகளும் வரவேற்று முழுமையாக பங்கேற்று தேர்தல் ஆணையத்திற்கு ஒத்துழைக்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டார்.
திமுக வந்து இதையெல்லாம் திசை திருப்புவதற்காக இப்படி இந்த எஸ்ஐஆர் வந்து எதிர்க்கிறன்ற இந்த போலி நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு முறையான தேர்தல் நடத்தணும்னா அந்த தேர்தல் பட்டியல், யார் வாக்காளர்கள் என்ற பட்டியல் சரியாக இருக்க வேண்டும். அப்பதான் ஒரு நம்மளுடைய ஜனநாயக நாட்டில் சரியான மக்கள் சரியான வாக்களிக்க முடியும். வாக்காளர்கள் சீர்திருத்தம் என்பது, அதாவது சீர்திருத்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்பது இங்க இருக்கிற போலி வாக்காளர்களை நீக்குவது, இங்க இருக்கிற இறந்து போன வாக்காளர்களை நீக்குவது, அல்லது இரட்டை ஒரு சிலர் வந்து இங்கேயும் வாக்காளர் வச்சிருக்காங்க, கோயம்புத்தூர்ல வச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி வாக்காளர்கள் வந்து இருக்கும்போது அந்த வாக்காளர்களை நீக்க வேண்டும் என்பதுதான் நம்ம முறையான நம்ம தேர்தல் நேரத்தில் இருக்கும். தேர்தலுக்கு முன்னாடி ஒவ்வொரு இயக்கங்களிலும் கூட, ஒவ்வொரு சின்ன கூட்டுறவு சொசைட்டி தேர்தலில் கூட நீங்க அந்த கூட்டுறவு சொசைட்டியினுடைய தேர்தலுக்கு வாக்களிக்கின்ற தகுதி உள்ளவங்க யார் அங்க இருக்காங்க என்பதை அந்த தேர்தலுக்கு முன்னாடி தான் அவங்க ரிலீஸ் பண்ணுவாங்க.
ஒவ்வொரு தேர்தலிலும் நடக்குது. இப்போ ஒரு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்பது தேவையான ஒன்று, காலத்தின் கட்டாயம். அதை அனைவரும் நாம் ஒத்துழைக்க வேண்டும் என்பது என்னுடைய. திமுக வந்து இதையெல்லாம் திசை
சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தத்தின் மூலம் பீகாரில் ஆறு லட்சம் போலி வாக்காளர்களின் பெயர் நீக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். தமிழகத்தில் சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணியின்போது வாக்காளர்கள் அனைவரும் தங்களது விவரங்களை தவறாமல் சரிபார்க்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். தமிழக அரசுக்கு எதிரான ஊழல் புகார்களை திசை திருப்புவதற்காகவே திமுக கூட்டணி கட்சிகள் சிறப்பு வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தப் பணிகளை எதிர்ப்பதாக டாக்டர் எல் முருகன் குற்றம் சாட்டினார். தேர்தலை நியாயமான முறையில் நடத்துவதற்கு வாக்காளர் பட்டியல் திருத்தம் அவசியம் என்று கூறிய அமைச்சர், இந்த சிறப்பு திருத்தத்திற்கு மக்கள் அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டார். குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் இரண்டு நாள் பயணமாக இன்று கேரளா செல்கிறார். அம்மாநிலத்தில் உள்ள கொல்லம் தனியார் கல்லூரியில் இன்று நடைபெறவுள்ள பொன்விழா கொண்டாட்டங்களில் பங்கேற்று அவர் உரையாற்றுகிறார். பின்னர் இந்திய கயிறு ஏற்றுமதி சங்கங்களின் கூட்டமைப்பு ஏற்பாடு செய்துள்ள மாநாட்டில் திரு சி பி ராதாகிருஷ்ணன் பங்கேற்று பேசவுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
தெலங்கானா மாநிலம் ரங்காரெட்டி மாவட்டத்திற்கு உட்பட்ட செவெல்லா அருகே அரசு போக்குவரத்துக் கழக பேருந்து டிப்பர் லாரியுடன் இன்று மோதி ஏற்பட்ட விபத்தில் பத்தொன்பது பேர் உயிரிழந்தனர். காயமடைந்த இருபது பேர் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் திரு ரேவந்த் ரெட்டி தெரிவித்துள்ளார். இச்சம்பவத்திற்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன், பிரதமர் திரு நரேந்திர மோடி உள்ளிட்டோர் ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாயும் காயமடைந்தவர்களுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாயும் வழங்கப்படும் என்று பிரதமர் அறிவித்துள்ளார். பீகார் சட்டப்பேரவைக்கு வரும் ஆறாம் தேதி நடைபெறவுள்ள முதல்கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரம் நாளை மாலை நிறைவடைய இருக்கும் நிலையில் அரசியல் கட்சித் தலைவர்களின் வாக்கு சேகரிப்பு தீவிரமடைந்துள்ளது. பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி அம்மாநிலத்தில் உள்ள சகர்சா, கட்டிகர் உள்ளிட்ட பகுதிகளில் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்களுக்கு ஆதரவாக இன்று பிரச்சாரம் மேற்கொள்கிறார். எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணி வேட்பாளர்களுக்கு ஆதரவாக காங்கிரஸ் பொதுச் செயலாளர் திருமதி பிரியங்கா காந்தி சகர்சா பகுதியில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடவுள்ளார்.
இந்தியா பஹ்ரைன் கூட்டுக்குழுவின் ஐந்தாவது கூட்டம் புதுதில்லியில் இன்று நடைபெறுகிறது. வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர், பஹ்ரைன் வெளியுறவு அமைச்சர் Abdul Latif bin Rashid Al Zayani ஆகியோர் தலைமையில் நடைபெறும் இக்கூட்டத்தில் இருநாட்டு உறவுகள் குறித்து விவாதிக்கப்படவுள்ளது. எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக முப்பத்தி ஐந்து மீனவர்களை இலங்கை கடற்படையினர் இன்று கைது செய்தனர். தமிழகம் மற்றும் காரைக்கால் மீன்பிடி துறைமுகங்களிலிருந்து நாட்டுப்படகு மற்றும் விசைப்படகில் மீன்பிடிக்கச் சென்ற மீனவர்கள் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் அனைவரும் இலங்கை காங்கேசன் கடற்படை முகாமிற்கு விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். விசாரணைக்குப் பின்னர் அவர்கள் யாழ்ப்பாணத்தில் உள்ள மீன்வளத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் வைக்கப்படுவார்கள் என்று இலங்கை கடற்படை தெரிவித்துள்ளது. தைவான் நாட்டை சீனா ஆக்கிரமித்தால் அதற்கான விளைவுகளை எதிர்கொள்ள நேரிடும் என்று அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். சீன அதிபர் திரு ஜி ஜின்பிங்கை கடந்த வாரம் சந்தித்த பின் தொலைக்காட்சியில் நேர்காணல் ஒன்றில் பங்கேற்ற அவர் இதனை தெரிவித்தார். இருப்பினும் இந்த பேச்சுவார்த்தையில் தைவான் பிரச்சினை குறித்து இடம்பெறவில்லை என்றும் திரு டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டிற்குள் தைவான் நாட்டை ஆக்கிரமிக்க சீன ராணுவத்திற்கு அதிபர் திரு ஜி ஜின்பிங் உத்தரவிட்டுள்ளதாக அமெரிக்க உளவுத்துறை கூறியிருப்பது குறிப்பிடத்தக்கது. குருநானக்கின் ஐநூற்றி ஐம்பத்தி ஆறாவது ஜெயந்தி விழா நாளை மறுநாள் கொண்டாடப்படுவதையொட்டி வாகா எல்லைப் பகுதி வழியாக இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட சீக்கியர்கள் பாகிஸ்தானின் லாகூர் சென்று வழிபட இருப்பதாக அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. லாகூரில் குருநானக் பிறந்த ஊருக்கு அருகே உள்ள குருத்வாரா ஜென்மஸ்தான் நன்கானா சாஹிப்பில் முக்கிய விழா நடைபெற இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனையொட்டி இரண்டாயிரத்து நூற்றி ஐம்பது விசாக்கள் வழங்கப்பட்டுள்ளதாக பாகிஸ்தான் அரசு தெரிவித்துள்ளது. சீனா, அமெரிக்கா உள்ளிட்ட பதினோரு நாடுகளிலிருந்து தூதர்களை திரும்பப் பெறுவதற்கான நேபாள அரசின் முடிவிற்கு அந்நாட்டு உச்சநீதிமன்றம் தடை விதித்துள்ளது. கடந்த மாதம் சீனா, America, Britain, Germany, Israel, Malaysia உள்ளிட்ட பல்வேறு நாடுகளுக்கான தூதர்களை திரும்பப் பெற நேபாள அமைச்சகம் முடிவெடுத்திருந்தது. இது தொடர்பான மனுவை விசாரித்த அந்நாட்டு நீதிபதிகள் சாரங்கா, ஸ்ரீகாந்தா ஆகியோர் அடங்கிய அமர்வு அரசின் நடவடிக்கைக்கு தடை விதித்து உத்தரவிட்டது. ஆப்கானிஸ்தானின் இந்து குஷ் மலைப்பகுதியில் நேற்று நள்ளிரவு ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தில் பத்து பேர் உயிரிழந்தனர். ஆப்கான் கோம் பகுதியில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் ஆறு புள்ளி மூன்றாக பதிவாகியுள்ளது. இதில் காயமடைந்தவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக ஆப்கான் தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் கூறியுள்ளது. இதன் விளைவாக உஸ்பெகிஸ்தான், தஜிகிஸ்தான், பாகிஸ்தான் உள்ளிட்ட அண்டை மாநிலங்களிலும் உணரப்பட்டதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். அறிவியல் ஆராய்ச்சிக்கு போதிய நிதி அளிப்பதற்கும் விஞ்ஞானிகளுக்கு வாய்ப்பளிப்பதற்கும் மத்திய அரசு உறுதி பூண்டிருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். நாட்டின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கு மத்திய மாநில அரசுகள் முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கேட்டுக் கொண்டுள்ளார்.
தேர்தல் சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை அனைத்துக் கட்சிகளும் வரவேற்று ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். தெலங்கானா மாநிலம் செவெல்லா அருகே இன்று நேரிட்ட சாலை விபத்தில் பத்தொன்பது பேர் உயிரிழந்தனர். தைவான் நாட்டை சீனா ஆக்கிரமித்தால் அதற்கான விளைவுகளை எதிர்கொள்ள நேரிடும் என்று அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏ I R news Chennai என்ற முகவரியிலும் R N U Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.